Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி சுபா சமையல் இல்லைங்க. பெரிய மருமக பெரிய பாப்பா வந்து நான் செய்கிறமா சிக்கன் அப்படின்னு சொல்லிருச்சு. சரி செய் பாப்பா அப்படின்னு சொல்லியாச்சு. தேவையான பொருளெல்லாம் பாப்பா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாங்க. நம்ம வாங்கிட்டு வந்து கொடுக்குறோட நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. அவங்கவுங்க சமைக்கிறத நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம சமைக்கிறதே எப்போதும் எப்படி சாப்பிட்டு பார்க்குறது, பிள்ளைங்க சமைக்கணும்னு வழி விட்டாச்சு. அதுக்கு கேஸ் ஆன் பண்ணிட்டாங்க, வானலி வச்சுட்டாங்க, ஆயில் ஊற்றிட்டாங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, மிளகு, ஒரு 10 முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா ட்ரையாக வறுத்துக்கணுமா எண்ணெயிலேயே நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு. அப்போ தான் நல்லா அரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வருங்க பாப்பா அப்படின்னு சொல்லியாச்சு. நல்லா வறுத்து அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய தக்காளியை நறுக்கி வச்சுருந்தாங்க. அந்த தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கிட்டாங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கணுமா, நல்லா எல்லாம் வதக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எண்ணெய் தெரிச்சிட போது பாப்பு தள்ளி நிற்க அப்படின்னு சொல்லிட்டேன். சரிம்மா நான் பார்த்தாம்மா நிற்கிறேன், நீங்கள் கேமரா பார்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஸ்டாண்டில் சொறி விட்டுட்டேங்க கேமராவை. பக்கத்துலேயே தான் நான் பிள்ளைங்க பக்கத்துலேயே என்ன பார்த்துக்கிட்டே இருக்கணுமா, அவங்க சுட்டுக்குவாங்க. புதுசாக எல்லாம் சமைக்கிறவங்களுக்குலாம் கையெல்லாம் சுட்டு நம்ம சுட்டு சுட்டு பழகி போச்சு, மழுங்கி போச்சு. பச்சை பிள்ளைங்க அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், பக்கத்துலேயே நிற்கணும். தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி தேங்காய் நல்லா பூ மாதிரி திருவி வச்சிருந்த தேங்காய் அதில் சேர்த்துக்கிட்டாங்க. அதை நல்லா வதக்கிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. வதக்கு பாப்பா நல்லா முடிஞ்ச அளவுக்கு வதக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. வதக்கி ஆற வச்சு அரைக்கணுமாங்க. அதனால் நல்லா வதக்கிக்கிட்டு இருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக எதாவது செய்கிறாங்க கையில் நம்ம சரி செஞ்சு பார்க்கட்டும் தாங்க விட்டுறணும். நம்ம போய் அதை நொய் நொயின்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் அவங்க வந்து செய்ய மாட்டாங்கல்ல. அதனால் நம்ம டிஃப்ரெண்ட்டாக நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம். நம்ம வைக்கிற சாம்பார், புளிக்குழம்பு, ரசம் இதையே எத்தனை நாளைக்கு எல்லா பசங்களும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்க சமைச்சு பார்க்குறதே நம்மளும் சாப்பிட்டு பார்க்கணும்ல, வித்தியாசமாக இருக்கும்ல. கலையரசி சமையலும் சுபா சமையல் தானே பசங்க சாப்பிட்ருக்காங்க. இப்போ புதுசாக பொண்டாட்டிங்க சமைக்கிறதுன்னு சாப்பிட்டு பார்க்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டாங்க. நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா மைய மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணுமா அப்படின்னாங்க. சரி அரைச்சிட்டு வந்துருக்கேன் பாப்பா அப்படின்னு சொல்லியாச்சு. தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இவங்க இன்றைக்கி சிக்கன் செய்கிறாங்களே கிரேவி, அதுக்கு வந்து ரசம். சரியா, ரசத்துக்கு சிக்கன் கிரேவி சூப்பராக இருந்துச்சுங்க. ஆற வச்சு எடுத்தாச்சு. அதே வானலியை கழுவி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி மணக்க மணக்க செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஃப்ரெஷ் கருவேப்பிலையை ஒரு கொத்தை உருக்கி போட்டு சாப்பரில் போட்டிருந்த வெங்காயம் சன்னமாக இருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு ஆயிலில் வதக்கிக்கிட்டாங்க. அடுப்பை சிம்மிலே வச்சுக்கிட்டு நல்லா வதக்கிக்கிட்டாங்க. இந்த வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி வராங்களோ அப்போ தாங்க அந்த கிரேவியோட வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கு வதங்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது சால்ட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. போடு பாப்பான்னு சொல்லியாச்சு. சால்ட்டை சேர்த்துட்டாங்க. ஒரு பூண்டு இஞ்சி நசுக்கி சேர்த்துக்கலாம், இல்லாட்டி அரைச்ச விழுது இருந்தால் சேர்த்துக்கலாம் அப்படின்னாங்க. அரைச்சது இருக்குது பாப்பா அப்படின்னு சொன்னேன். அதில் அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டாங்க. சிக்கன் அரை கிலோ நல்லா மஞ்சத்தூள் போட்டு பல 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 பலன்னு கழுவி வச்சிருந்தோம். அந்த சிக்கன் அப்படியே உள்ளே இறக்கி விட்டாங்க. எப்போதுமே சிக்கன் அலசும் போது மஞ்சத்தூளை போட்டு அலசிட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு வாடை இல்லாமல் இருக்கும். இல்லாட்டி வாயில் வைக்கல அந்த வாடை வந்ததுன்னா சுத்தமாக டேஸ்ட்டே போயிடும். அதனால் மஞ்சத்தூளை போட்டு எப்போதுமே வாஷ் பண்ணிவிட்டு சிக்கனை சமைங்க. நல்லா அதை போட்டு மசாலா, அந்த வெங்காயம், இந்த சோம்பு, கருவேப்பிலை, ஊற்றிருக்க எண்ணெய், உப்பு எல்லாம் ஒன்று சேர்றதுக்கு போட்டுட்டு தேவையான மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் எல்லாமே பாப்பா சேர்த்துக்கிட்டாங்க. அப்போதான் கலராக இருந்தாதாம்மா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காரம் இருக்காது, கலர் தானே பாப்பா, பரவாயில்ல சேர்த்துக்க அப்படின்னு சொல்லியாச்சு. எல்லாத்தையும் சேர்த்துட்டாங்க. எல்லாத்துலேயும் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கணும், அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வதக்கு பாப்பா அப்படின்னு சொல்லியாச்சு. பாருங்களேன் பாப்பா எவ்வளோ வேலை செய்கிறாங்க. ஒரு சிக்கன் செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைக்கிறாங்க. வேர்வை சிந்த சிந்த அவங்க வந்து கையெல்லாம் சுட்டுக்கிறாங்க அந்த ரெண்டு பாப்பாவும். அப்புறம் வந்து வேர்வையில் நிற்க முடியல கிச்சனில். நம்மளுக்கு வேர்வையும் பழகிருச்சு, கையிலெல்லாம் சூடு வாங்கி பழகிருச்சு. அவங்க இப்போ தான் புதுசாக எல்லாம் செய்கிறாங்க, அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் பார்த்து பார்த்து மெதுவாக செய்யட்டும், போக போக பழகிக்குவாங்க அப்படின்னு விட்டாச்சு. நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அரைச்சிருக்காங்கல்ல அந்த சாந்து, அந்த சாந்தை தூக்கி ஊற்றிட்டாங்க. இந்த தேங்காய்லாம் போட்டு வதக்கி வச்சுருந்தாங்களா, அதை அரைச்சிருக்கதை தூக்கி ஊற்றிட்டு மிக்சி ஜாரையும் கழுவி தேவையான தண்ணியும் ஊற்றிடுவோம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஊற்றிடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த லட்டு பாப்பா தூங்குற கேப்பில் செஞ்சாதாம்மா அப்படின்னு சொல்லியாச்சு. லட்டு தூங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லி சத்தம் போடாமல் செய்கிறோம். அதனால தாங்க அப்பா பேசாமல் அப்புறமா டப்பிங் பேசிக்கிட்டு இருக்கேன் நான். பாப்பா நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன். பாப்பாட்ட நல்லா பாப்பா வந்து கேமரா மட்டும் ஆன் பண்ணி வச்சு எடுக்கிறம்மான்னு சொல்லிட்டாங்க. ஆன் பண்ணி எடுங்க நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன். நல்லா பாருங்கள், மசாலாவில் தண்ணியெல்லாம் தேவையான அளவு ஊற்றி நல்லா கொதித்து வேகட்டுன்ட்டு இப்போ இந்த தட்டை போட்டு மூடுற கேப்பில் ஃப்ரெஷ்ஷாக புதினா ஒரு 4-5 புதினா உருகி போட்டு அப்படியே மேலே அப்படியே தடவி விட்டு தட்டை போட்டு மூடிடணுமா. அந்த மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து வந்து பார்த்தோம்னா அந்த புதினாவோட வாசனை அந்த கிரேவியில் இறங்கி வேறு லெவலாக இருந்துச்சுங்க. வாசனை அல்டிமேட்டாக இருந்துச்சு. டேஸ்ட்டு பாப்பாலாம் வேறு லெவலாக சமைக்குது. இறங்க மாட்டோம், இறங்கிட்டா அவ்வளோதான், வேறு ஒருத்தரையும் வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வேறு மாதிரி சமைக்கிறாங்க பார்த்துக்கோங்க. இப்போ அந்த மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா வாசனை அப்படி இருந்துச்சு. பாப்பா நான் ஓப்பன் பண்ணவா அப்படின்னு கேட்டேன். பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்படியே அந்த புதினா வந்து அப்படியே மூக்கில் ஏறிச்சு பாருங்கள். வாசனை செம்ம டேஸ்ட்டாகவும் செம்மையாக இருக்குது. கலர் பார்க்குறதுக்கே கிரேவி செம்மையாக இருக்குது. ரசம் ஊற்றி இன்றைக்கி வந்து தயிர் ரசம் சிக்கன் கிரேவியோட சாதத்தோட முடிச்சுக்கிட்டோம். இந்த கிரேவியில் வந்து முதல்ல புதினா போட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி தழையை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தட்டை போட்டு மூடி வச்சாச்சுங்க. சாப்பிடும்போது எடுத்து வச்சு சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க அல்டிமேட்டாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.